இந்த சம்மருக்கு ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்கு நம்ம வீட்லேயே எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சீசனலாக நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த வாட்டர்மெலன் வச்சு இந்த மில்க் ஷர்பத் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதோடைய குவான்டிட்டி எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வீடியோஸ் என்னோட சேனலில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிறது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சியா சீட்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 15 நிமிஷம் நீங்கள் ஊற வைக்கணும். இந்த ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணணுன்ற இன்க்ரீடியன்ட்ஸ் உங்களுக்கு வீடியோ எண்டில் உங்களுக்கு ஒரு பிக்கு நான் ஆட் பண்ணுறேன். அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பெரிய வாட்டர்மெலன் நான் வாங்கி ஒரு 1 வீக் ஆச்சு. சரி கொஞ்சம் நல்லா பழுக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் எந்த அளவுக்கு ஒரு 2 கப்ஸ் அளவு உங்களுக்கு வாட்டர்மெலன் கட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு நீங்கள் இந்த பழத்தை பாதியாக கட் பண்ணி அதுலேருந்து குவார்ட்டர் பீஸ் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு அந்த பழத்தை வந்து சாப் பண்ணுறதுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பழத்தை ரெண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதுலேயே கட் பண்ணி இதை நம்ம ஜூஸில் ஆட் பண்ண போகிறோம். அதை எப்படி கட் பண்ணோன்னா இந்த மாதிரி நான் பாதியாக கட் பண்ணிட்டேன். பாதி கட் பண்ணதுலேருந்து மறுபடியும் அதில் பாதி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா பழம் பெருசு அப்படின்றதுனால நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து வரும். 2 to 3 cup அளவு மில்க் ஆட் பண்ணுறதுக்கு இந்த குவார்ட்டர் சைஸ் பீஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த சம்மருக்கு வெயில் காலத்தில் ரொம்ப ஹாட்னஸ் இருக்கிற டேஸில் பார்த்தீங்கன்னா மதர்ஸ் எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம், ஜூஸ் எல்லாமே கொடுக்கணும்னு விருப்பப்படுவாங்க. குழந்தைங்களும் அதை தான் விரும்புவாங்க. பட் அதை நம்ம வெளியில் வாங்குறத விட நீங்கள் ஃப்ரூட்ஸாக வீட்டில் வாங்கி வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டில் விதவிதமான நட்ஸ் பவுடர்ஸ் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். வீட்டில் செய்யும்போது அது இன்னும் ஆரோக்கியத்தை தரும், சுத்தமாகவும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வாங்கி நீங்கள் கட் பண்ணி ஸ்டோரேஜ் கூட நீங்கள் பண்ணி வைக்கலாம். ஒரு 1 வீக் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இந்த குவார்ட்டர் சைஸ் பீஸில் வந்து நான் இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு அதுக்கடுத்து ரெண்டு பக்கமும் கட் பண்ணி சின்ன சின்ன க்யூப்ஸாக நமக்கு கிடைக்கும். இது ஒரு ரொம்ப ட்ரெண்டிங்கான மில்க் ஷர்பத். இப்போ ரொம்ப நேச்சுரலாக ட்ரிங்க் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி பீசஸாக நீங்கள் தனியாக கட் பண்ணி ஸ்லைசஸ் எடுத்து மறுபடியும் அதில் தண்ணியெல்லாம் வாட்டர்லாம் வந்து வெளியில் வந்துடும். நீங்கள் கட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலனில் ஜூஸ் எல்லாமே வெளியில் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் பழத்திலேயே கட் பண்ணி அதை நீங்கள் அப்படியே அந்த ஜூஸ்க்கு ஆட் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
பழம் நல்லா பழுத்திருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக இந்த க்யூப்ஸ் மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். அடியில் பாட்டமில் ஒரு ஸ்லைஸ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பவுல் எடுத்து அதில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் பால் காய்ச்சி வச்சுருந்து அதை ஆறின பாலாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். காய்ச்சாத பச்சை பாலாக இருந்தாலும் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். பட் பால் வந்து கொஞ்சம் சில்னஸ் இருக்கணும். சில்னஸோடு சேர்த்து ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் போடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த பழத்தை எல்லாம் நான் இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த பழம் கட் பண்ணும்போது அந்த சீட்ஸ் எடுக்க முடிஞ்சால் நீங்கள் எடுத்துருங்க, கிட்ட கிட்ட இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் இதில் சீட்ஸை ரிமூவ் பண்ணிட்டேன், அந்த விதைகள்லாம் ரிமூவ் பண்ணியிருக்கேன். மீதி பழத்தை வந்து அப்படியே இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். நல்லா சாப்டாக எடுத்துக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் பெரிய பெரிய க்யூப்ஸாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுடுங்க. இதில் இப்போ நம்ம வந்து 2 to 3 cup அளவு பால் ஆட் பண்ண போகிறோம். அதாவது 1/2 லிட்டர் பால் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு குவார்ட்டர் சைஸ் பழத்துக்கு 1/2 லிட்டர் அளவு பால் ஆட் பண்ணியிருக்கேன். காய்ச்சாத பால் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜும் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரோஸ் எசன்ஸ் உங்களுக்கு ஷாப்ஸில் கிடைக்கும். ஸோ அந்த ரோஸ் எசன்ஸில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு இந்த குவான்டிட்டிக்கு நான் ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ 3 இன்க்ரீடியன்ஸ் ஆச்சு. வாட்டர்மெலன், பால், அதுக்கடுத்து வந்து சிரப் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம சப்ஜா சீட்ஸ் வந்து ஊற வச்சுருக்கோம், அதையும் வந்து இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு 15 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜெல்லாக அப்படியே உங்களுக்கு வழுவழுப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிரும். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இந்த சம்மர் சீசனில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக இந்த எடுத்துக்கிறது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த சியா சீட்ஸுன்றது சப்ஜா சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு புதினா தாவர வகையில் சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது வந்து துளசி விதைகள்னு சொல்கிறாங்க. பட் இது துளசி விதை கிடையாது. இது வந்து புதினா மாதிரி வர ஒரு பயிர்லேருந்து வரக்கூடிய சீட்ஸ் தான் இது. இந்த மிக்ஸோடு சேர்த்து கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணுறேன். நல்லா சில்லுன்னு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சியா சீட்ஸில் ஒமேகா ஃபேட், ஒமேகா 3, 6, அதுக்கடுத்து கார்போஹைட்ரேட்ஸை, ஃபேட்ஸை குறைக்கக்கூடிய, அதாவது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான சீடுன்னு சொல்லலாம். இது வந்து இதோடைய குவாலிட்டியே என்னன்னு பார்த்தீங்கன்னா விதை பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். இதை தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறம் ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நல்லா வந்து உங்களுக்கு வழுவழுப்பான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது நீங்கள் அதை நல்லா ஜூஸில் எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணிக்கலாம். டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை நிறைய எடுத்துக்கலாம். அதாவது நிறையனா ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சு வேறு ஏதாவது பாலோ இல்லை வந்து ஜூஸ்லேயே ஆட் பண்ணி குடிக்கலாம். இப்போ எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது. சுகர் ஆட் பண்ணோம், பட் நான் இங்கே வந்து சுகர் ஆட் பண்ணலை. நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வாட்டர்மெலனில் இருக்க ஸ்வீட்டே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதே கூட அப்படியே கன்சியூம் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. சம்மருக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய இந்த மிக்ஸை நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா லஞ்ச் முடித்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு ட்ரிங்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸ் டைம்க்கோ இல்லை டீ காஃபி எதுவுமே எடுத்துக்காமல் இந்த ஜூஸை ஆரோக்கியமாக நீங்கள் குடிச்சிட்டு அதுக்கடுத்து நீங்கள் வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துக்கலாம். அதாவது இல்லை டைரெக்டாக டின்னர் கூட எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பசி தாங்கும். ஸோ இது ஹெல்த்தியான ட்ரிங்க்கும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் இதில் வர அந்த வாட்டர்மெலன் சீட்ஸை நீங்கள் வேணும்னா கன்சியூம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தூக்கி போட்டுடலாம். ஸோ மற்றபடி உங்களுக்கு எவ்வளோ நல்லா திக்காக நேச்சுரல் கலர் இதில் இருக்கிறதே இந்த கலர் தாங்க அழகு. நீங்கள் தேவையான அளவு இந்த மாதிரி நட்ஸ் ஆட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஜூஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா ஐடியும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த இன்க்ரீடியன்ஸோடைய அளவு உங்களுக்கு லாஸ்ட்டில் பிக் ஆட் பண்ணுறேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ரீல்ஸில் அப்டேட் ஆகிட்டுருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து என்ன ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கீங்க அது கொஞ்சம் லிஸ்ட் அனுப்புங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. என்னுடைய பிஸ்னஸ் வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சு நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சில ஃபுட் ஐட்டம்ஸ், சில பூஜா ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் நம்மளுடைய சேனலில் சேல் ஆகிட்டுருக்கு வித் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸோட. ஸோ நீங்கள் அதை பற்றின டீட்டெயில்ஸை பார்க்கணும் அப்படின்னா ரீல்ஸில் செக் பண்ணிக்கோங்க. Thank you very much. Next வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.